ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மதியானம் லஞ்சுக்கு முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். அந்த முட்டை குழம்பு நம்ம உடச்சி ஊற்றி அதில் குழம்பு நம்ம செய்ய போகிறோம். இது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் இந்த குழம்பு செய்கிறதுக்காகும். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சாதம், பரோட்டா, சப்பாத்தி, பூரி இது மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு இதை வந்து இதில் போட்டு தாளிச்சிக்கோங்க. இது நல்லா வெடித்ததுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். அந்தளவுக்கு இது வதங்கணும். இப்போ நான் 2 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதோட சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இதோட கலர் வந்து ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌனில் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இது வதங்குற கேப்பில் நான் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு பேஸ்ட் ஆட்டம் இப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கியிருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையுமே இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கணும்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதங்கும் போது தக்காளி வந்து நல்லா வதங்கிடும். இப்போ சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இதோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். இதில் வந்து 1 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கிரேவிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போது இந்த தக்காளி அடித்த மிக்சி தண்ணியவே கொஞ்சமாக அலசிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் சப்பாத்திக்கு பூரிக்கு வைக்கிறீங்கன்னா இந்த அளவுக்கு தொக்கா இருக்கும்போதே நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றி வேக வச்சு வச்சுக்கலாம். ஆனால் நான் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு குழம்பு மாதிரி தான் செய்ய போகிறேன். அதனால் நான் கூட கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க.
கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஏன்னா இதோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை வந்து அதோட மஞ்சக்கரு கலைஞ்சிராத அளவுக்கு இதை பார்த்து நீங்கள் வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் வந்து 3 முட்டை வந்து நான் இதில் உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த மஞ்சக்கரு வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் கலங்கி அது பார்க்க நல்லா இருக்காது. அதனால் இது உடஞ்சிடாத அளவுக்கு பார்த்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இப்போ மறுபடியுமே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து முட்டை நல்லா வெந்துடுச்சு. அதே சமயம் குழம்புமே நல்லா திக்காயிடுச்சு. அவ்வளோதாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் தாங்க ஆகும். ரொம்ப ஈஸியாக குயிக்காக இந்த வந்து குழம்பு செஞ்சிடலாம் நம்ம. இது வந்து எல்லாத்துக்குமே சாப்பிட சூப்பராக இருக்கும். பரோட்டா, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Enoch biriyani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.